வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த பதிவில் Kandhar anuboothi யின் இரண்டாம் பாடல். உல்லாச நிராகுல யோக இதச் சல்லாப விநோதனும் நீ அலையோ, உல்லாச நிராகுல யோக இதச் சல்லாப விநோதனும் நீ அலையோ, எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே, எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. இந்த பாடலின் பொருள்: திருமுருகப் பெருமானே, விண்ணோர்களின் மன்னரே, உள்ளக்களிப்பும் கலக்கமின்மையும் அற்று பல்வகை யோக மார்க்க வழிகள் சம்பந்தமான பேச்சுக்களில் ஈடுபட்டு மகிழ்ச்சியை தருபவர் தேவரில் ஒருவர் அன்றோ? எல்லாவிதமான பந்தங்களும் யான் எனது எனப்படும் ஆணவ மலங்கள் அழிந்து தொலைவதற்குரிய மேலான ஆன்மீக உபதேசங்களை அடியேனுக்கு உபதேசித்தருள்வீராக என்பதாகும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.